சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் எழுந்தது மணி 5:30ங்க. வாசத்தை வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சமையலை பண்ணுங்கள், ஈஸியாக பண்ணிடலாம். நான் அரிசி ஊற வச்சு எடுத்துருக்கேன் கழுவி. ஒரு அழகு அரிசி, இந்த பக்கம் புடலங்காய், எந்த காயாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நல்லாயிருக்கும் இந்த சாதத்துக்கு. புடலங்காவை நல்லா அலம்பி சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக முடியுங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். புடலங்காய் சேர்த்துருங்க. இதோட வெங்காயம், தக்காளி, அதோட பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு. இப்படி ப்ளைனாகவும் வைக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் அதெல்லாம் போட்டு வைக்கலாம். நான் வெறும் மிளகாத்தூள் இல்லாமல் வெறும் பாசிப்பருப்பு, 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு. பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் பாசிப்பருப்புக்கு நான் ஒரு அழாக்கு அரிசி, அதாவது ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்தேன். இது அரிசி எடுத்தேன். சரி, 1 2 3 அழாக்கு. இது வந்து வெரைட்டி rice மாதிரி வராதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து குழைவாக வரணும், நல்லாயிருக்கும். இது தேவையான அளவு அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி, தேவையான உப்பு. நல்லா ஒரு 4 5 உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி சவுண்டு விட்டுருங்க. பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இது குக்கரில் ஸ்டவ்வில் ஏற்றிடுவேன். அடுத்து பார்க்கும்போது காலிஃப்ளவருங்க 65 மாதிரி போடுவேன். நான் நேற்று வந்து இதெல்லாத்தையும் வெந்நீரில் போட்டு எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான நீங்கள் தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கிறதுன்னு போட்டுக்கலாம். நான் மிளகாய்த்தூளில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் அரைக்கும்போது அதிலே தனியாக சேர்த்துக்கணும். அதனால் அதை நான் சேர்க்கல தனி மிளகாய்த்தூள். இதுவே நல்லாயிருக்கும் தனியாக சேர்த்ததால். இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூனு கான் மாவு. கான் மாவு இல்லைன்னா நீங்கள் இது சேர்த்துக்கோங்க, பச்சரிசி மாவு. அப்புறம் கொஞ்சம் லெமன் ஜூஸ். இது மாதிரி பெசரி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஊறட்டும், நம்ம அப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
சைட் பை சைடாக நான் இட்லிக்கு ஊற வச்சுருந்தேங்க, அதையும் நம்ம வந்து போட்டுடலாம். உளுந்து எப்போவுமே போடும்போது தண்ணி விடாதீங்க, தெளித்து தெளித்து தான் உளுந்தாட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து அரைச்சி வச்சாச்சுங்க, அரைச்சிக்கிட்டே இருக்குல்ல. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அது மையான பிறகு கொஞ்சம் அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்குன்னா நம்ம முகத்தில் இருக்கிற கருவளையம் போகிறதுக்கு இது சிறந்த இதுவாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் rice போட்டுட்டேன், அது வேகட்டும். சாதம் இப்போது எண்ணெய் விட்டுருக்கேன், நெய் வேணால் விட்டுக்கோங்க. கடுகு சேர்த்துருக்கேன், வத்த மிளகாவும் கருவேப்பிலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீரகம், ரச சீரகமும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் கடுகு வெடிச்சுன்னா போட்டு வதக்கி எடுத்து சாதத்தில் போட்டு கிளறிடலாம். தேங்காய் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நெய்யில் பசை போக வதக்கி எடுத்தாச்சு. இப்போது நம்ம புடலங்காய் சாதத்தில் கலந்து நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா புடலங்காய் சாதம் ரெடி ஆகிடும். நல்லா தழைய தழைய குட்டி பாப்பாவுக்கு கூட இதை நீங்கள் கொடுக்கலாம். லேட்டாக இருந்தால் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு சாதம் ரெடி பண்ணிக்கோங்க. புடலங்காய் சாதம் ரெடி. இதுக்கு காலிஃப்ளவர் ஃப்ரையும் ரெடி. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.